வடக்கு பகுதியில் வேளச்சேரி இருக்குது. இந்த மூன்று முக்கியமான இடங்களில் அப்படி கோழி முட்டை வடிவத்தில் கிழக்கு புறம் பார்த்தீங்கன்னா குப்பைமேடாக்கிட்டான்.
விரால் மீன், அதே மாதிரி பறவைகள் நிறைய வெளிநாட்டு பறவைகள்லாம் இருக்கான்.
நீங்கள் வெளிநா ஒவ்வொரு கொக்கும் பார்த்தீங்கன்னா இத்த தண்டி வாயை வச்சுக்கிட்டு தொங்கிக்கிட்டு நிற்கும். இந்த மழை காலங்களில் அதெல்லாம் பரிசோதிக்காமல் விட்டிங்கன்னா மக்கள் மிகப்பெரிய ஆபத்திற்கு உள்ளாவார்கள். மண்ணை பாழாக்கி மலைகளை உடைத்து மனங்களை அழித்து இன்றைக்கி பள்ளிக்கரணையில் வந்து நிற்கிறான். பள்ளிக்கரணை முடிஞ்சிச்சுன்னா அது கடலுக்குள்ளே போயிடுவான். மிதக்கும் வீடுகள் கட்டித்தரப்படும். அதில் 2025 முழுசுமாக அனுமதி கொடுத்து 3 மாதத்தில் CMDA Chennai பெருநகர குழுமத்துக்கு உடனடியாக அதுக்கு அப்ரூவ்டு கிடைக்குது.
அப்ரூவல் கிடைக்குது.
அதுக்கு யார் பொறுப்பு? ரவுடித்துறை அமைச்சர். யாருடைய சொத்தை யார் ஆட்டை போடுறது? இதுக்கு முக்கியமான அதிகாரிகள், IAS அதிகாரி படித்தவங்கெல்லாம் இருக்காங்க, மேதாவிகள்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு முகில் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டில் இன்னொரு சம்பவம் சைலண்டாக ஒன்று போயிட்டுருக்கு. பள்ளிக்கரணை அந்த சதுப்பு நில விவகாரம் பெருசாக உசூரப்படுத்திருக்கு. என்ன தசை நடக்குது?
அதாவது ராம்ஸ்டார் நிலம்னு அதுக்கு பேர். இது வந்து ஈரான் நாட்டிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு திட்டம். சதுப்பு நில பகுதிகளை அப்படி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்தியாவில் வந்து 83 சதுப்பு நிலங்கள் இது போன்று இருக்குது. நம்ம சென்னை சிட்டிக்குள்ளே இருக்குல்ல சதுப்பு நிலம், பள்ளிக்கரணை, வேளச்சேரி, பெருங்குடி என்ற இந்த மூன்று முக்கிய நகரங்களை தொட்டு கொண்டிருக்கிற அழகியல் வாய்ந்த ஒரு இடம்.
பள்ளிக்கரணை.
இங்கே வந்து பவளப்பாறைகள் கீழே இருப்பதாகவும் செய்தி.
ஓ
அது மட்டுமல்ல, பல்லுயிர்கள் அங்கே பெருக்கமடைகிறது. நீங்கள் இப்போவும் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை மேற்கு பகுதியில் இருக்குது, மேற்கு கிழக்கு பகுதியில் பெருங்குடி இருக்குது, வடக்கு பகுதியில் வேளச்சேரி இருக்குது. இந்த மூன்று முக்கியமான இடங்களில் அப்படி கோழி முட்டை வடிவத்தில் கிழக்கு புறம் பார்த்தீங்கன்னா குப்பைமேடாக்கிட்டானுங்க.
ஆமாம்,
இந்த மேற்கு பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விரால் மீனெல்லாம் அந்த சாக்கடைக்குள்ள அழகாக மேய்ஞ்சிக்கிட்டு தெரியும்.
விரால் மீன், அதே மாதிரி பறவைகள் நிறைய வெளிநாட்டு பறவைகள்லாம் இருக்கான்.
நீங்கள் வெளிநா ஒவ்வொரு கொக்கும் பார்த்தீங்கன்னா இத்த தண்டி வாயை வச்சுக்கிட்டு தொங்கிக்கிட்டு நிற்கும்.
ஆமாம்,
பார்த்துருக்குறீங்களா? உள்ள இடையில வந்து கோரைகள், ஏகப்பட்ட கோரைகள் வளருவதற்கு காரணம் அங்கே தான் நிறைய உயிரினங்கள் கூடு கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு ஆள் மட்டத்துக்கு இருக்கும் அந்த கோரைகள்லாம்.
ஆமாம் ஆமாம், கோரைகள்.
நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம். இப்படிப்பட்ட ஒரு இடம். நீங்கள் அதில் சாலையை போட்டுட்டான். 12 ஏக்கர் நிலத்தை அதில் வந்து சாலை போடுறதுக்கே 12 ஏக்கர் எடுத்துட்டான் நீளத்தில். நீங்கள் அப்படியே நீங்கள் தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா அது உப்பளம் பகுதி. அது உப்பளம் மண்ணுகள், வடுமண்கள் அங்கே நிறைய. அங்கே இந்த சீமை கருவாய்கள் நிறைய இருக்குது. 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட வெள்ளத்தில் பள்ளிக்கரணை காலனியில் ஒரு பையன் வந்து தண்ணியில் அடிச்சிட்டு போய் செத்து போயிட்டான்.
நான் பார்த்தேன். உள்ளே போய் சொருவி இருந்தேன் அந்த சுழலில்.
சொல்லிடுவான் சுழலில் பார்த்தீங்களா?
அந்த ஸ்பாட்டுக்கெல்லாம் நான் போய் பார்த்தேன். நிறைய பேட்டிகளை எடுத்திருக்கேன்.
நானும் போனேன். அந்த கருவை தூருக்குள்ளே போய் மாட்டி கிடந்தது. அவங்க வீடு எதிர்த்தாப்புலே இருக்குது.
ஆமாம்,
அது கட்டும் கட்டாமல் இருந்தது. அவங்க அப்பா மாடியில் நின்று ஒரு ஓடி வர்றாரு. அவங்க அந்த பையனை காப்பாற்றுறதுக்கு அதை இழுத்துட்டு போச்சு. 3 நாளாக தேடி கடைசியாக கருவத்தூருக்குள்ளேருந்து எடுத்தாங்க. சீமக்கருவை அழிக்கணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் 6 முறை அறிவிப்பு கொடுத்துருக்கு. இன்றைக்கி வரை அதை கூட அகற்றலை அந்த அரசு. அது வேறு.
அந்த பல்லுயிர்கள் பெருக்கம் என்பது தெற்கு பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பெரிய நாரைகள், பெரிய பெரிய கொக்குகள் வந்து நிறைய நிற்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, போகும்போதே தெரியும்,
பார்த்துருக்கேன், இங்கேருந்து போகும்போதே தெரியும். அந்த மேலே பிரிட்ஜ் மேலே ஏறினாவே இங்கே பளிச்சுன்னு தெரியும்.
பளிச்சுன்னு தெரியும்.
ஆமாம்.
இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இவங்க ஆட்டையை போடுறதுக்கு கிளம்பிட்டாங்க.
இல்லை, அதுதான் ஒன்றும் பண்ண முடியாது சார். சதுப்பு நிலத்தில் போய் என்ன பண்ண முடியுங்கிறிய?
இல்லை ஐயா, நீங்கள் இவங்க விட்டால் மிதக்கும் வீடு கட்டுறேன் நான் கடலையே ஆட்டையை போடுவாங்க இவங்க. புரியுதுங்களா உங்களுக்கு நான் சொல்கிறது? கடலையே ஆட்டையை போட்டு மிதக்கு வீடுகள் கட்டித்தரேன்னு கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க. நலத்திட்டங்களை உருவாக்குவதே கொள்ளையடிப்பதற்காகத்தான் என்கிற தத்துவத்தை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ பள்ளிக்கரணை சதுப்பு நிலக்காடு கிட்டத்தட்ட அதனுடைய 3800 ஏக்கர், அதில் 14.7 ஏக்கர் எடுத்துட்டான். புல எண்கள் வந்து 553 495 C/1 2C 496 497 இதுதான் புல எண்கள். அந்த இடத்த கையகப்படுத்தியதற்கான அந்த புல எண்களை எடுத்துட்டான்.
எதுக்காக கையகப்படுத்தணும்?
1250 அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்ட போகிறான்.
அதில் எப்படி சார் கட்ட முடியும்? கட்டின பேராபத்து சார். ரமணா படம் மாதிரி சரிஞ்சு விழுந்துடாது.
இவங்களுக்கு என்ன கொள்ளையடிச்சிட்டா? நீங்கள் இவங்களுக்கு தேவை காசுங்க. 2000 கோடி ஒதுக்குறான், 1000 கோடிக்கு வீடு கட்டுவோம். 1000 கோடி யாருக்கு போகும்?
அந்த இடத்த தனியாருக்கு வித்துட்டாரா எப்படி சார்?
இது பெங்களூரில் இருக்கிற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கு பேர் பிரிகேட் நிறுவனம் தான் இதை உள்ளே திணிச்சிருக்கிறான். இது அநேகமாக ஒரு பெரிய சந்தேகம் என்னென்னா, பெங்களூர்லேருந்து இந்த பிரிகேட் நிறுவனம் வந்து உள்ளே வருதுன்னு சொன்னால் அதுக்கு கலைஞருடைய புதல்வியாக இருக்கக்கூடிய அல்லது ஸ்டாலினுடைய தங்கையாக இருக்கக்கூடிய செல்வியும் ஒரு காரணமாக இருக்கலாம். சந்தேகம் உறுதியாக இருக்கலாம்.
கன்ஃபார்மாக எப்படி சார்?
ஏன்னா பெங்களூர் நிறுவனம் உள்ளே இறங்குதில்ல, அவங்க பெங்களூரில் தானே இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட பேசாமல் இது இங்கே வந்திருக்காது. 2000 கோடிக்கு மதிப்பீடு திட்டம். நீங்கள் கேட்டீங்களே, இடிஞ்சு விழுந்தா என்ன சொன்னான்? அவனுக்கு என்ன, மக்கள் செத்து போகிறான், அவனுக்கு தேவை காசு. 1000 கோடி வருதா? நான் அடிக்கடி சொல்கிறேன், டேய் மேம்பாலங்களை பாருங்கடா. ஃபஸ்ட்டு 1 கிலோமீட்டருக்கு தெரியுமில்ல அது உங்களுக்கு 90 கோடி ஒதுக்குனாங்க. அடுத்த ஆண்டில் வந்து 100 கோடி ஆக்குனாங்க. இப்போ எவ்வளோ தெரியுமா? 1 கிலோமீட்டருக்கு 200 கோடி மேம்பாலங்களில்.
ஆ,
தெரியுமா தெரியாதா? அது எவ்வளோ கொள்ளையடிக்கிறான்னு தெரியல நம்மளுக்கு. 90 கோடியில் 1 கிலோமீட்டருக்கு பாலம் கட்டினவன் இப்போ 200 கோடிக்கு எப்படி கட்டுறான்?
விலைவாசி ஏறி இருக்குமா எப்படி?
ஏன்டா 90 கோடி 100 கோடிக்குன்னா 10 கோடி தான்டா அமுக்க முடியும். 200 கோடிக்கு திட்டத்தை போடு, 100 கோடி அமுக்கலாம்ல, பாதிக்கு பாதி.
பாதிக்கு பாதி.
ஏன் செய்யக்கூடாது? இப்போ நீங்கள் மேம்பாலங்களில் பார்த்தீங்களா, இடையில இடையில சந்து இருக்குல்ல, கேப் இருக்கும்ல, அதிலெல்லாம் அரச மரம் வந்துருச்சு.
ஆமாம், கேப் இருக்கும்.
தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
அது முளைச்சிடும் ஆட்டோமேட்டிக்காக.
இதை வெட்டுறதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கா?
அந்த பாலத்தை கவனிக்கணும், கண்காணிக்கணும். ஏன் தெரியுமா? அந்த மரம் வளர்ந்துச்சுன்னா பாலம் இடியும்ல, பாலம் இடிஞ்சிச்சுன்னா திருப்பி ஒரு பாலம் கட்டலாம்ல, இடிகிறதுக்கு எடுப்பு அந்த சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு செலவழிப்போம்ல, அதில் கொள்ளையடிக்கலாம்ல. புதுசாக கட்டுறதுக்கு
இல்லை டெண்டர் விட்டுருப்பாங்களா சார்? இத்தனை வருஷத்துக்கு இதை பராமரிக்கணும்னு சொல்லி தனியாருக்கு டெண்டர் விட்டுருப்பாங்கல்ல.
ஓமா டெண்டர் விட்டுருந்தாலும் பராமரிக்கிறாங்களா? எங்கே பராமரிக்கிறாங்க பாலத்துகளை சொல்லுங்கள்?
பல இடத்துல தண்ணி அப்படியே ஊற்றுது தலையில்.
அனைத்தும் மேம்பாலங்கள் அனைத்தும் பரிசோதனை செய்யப்பட வேண்டும். இந்த மழை காலங்களில் அதெல்லாம் பரிசோதிக்காமல் விட்டீங்கன்னா மக்கள் மிகப்பெரிய ஆபத்திற்கு உள்ளாவார்கள். எந்த லட்சணத்தில் கட்டியிருக்கிறான்னு தெரியாதுல்ல நம்மளுக்கு. டி நகர் அல்லோலப்படுதல கட்டின பாலத்தை இடித்தாங்க, பாதி பாலத்தை இடிச்சுட்டு திருப்பி ஒன்றா இணைக்கிறோம்னு அதில் ஒரு செலவு, இடித்ததில் ஒரு செலவு, ஏற்கனவே கட்டினதில் பல ஆயிரம் கோடி. எப்படி இருக்குன்னு பாருங்க திட்டங்கள்லாம். அதான் நான் சொல்கிறேன், நலத்திட்டங்கள் உருவாக்குவதை கொள்ளையடிக்கிற நோக்கத்தில் தான் உருவாக்கப்படுகிறதுன்னு நான் தொடர்ச்சியாக நான் பேசிகிட்டு இருக்கேன்.
இப்போ இந்த சதுப்பு நிலம் திட்டம் வந்து எப்படி சார்
சதுப்பு நிலத்தில் இப்போ 2000 கோடியை இவன் ஒதுக்கிட்டான். கிட்டத்தட்ட நீங்கள் பாருங்கள், 2023 அனுமதி கொடுக்குறான், அங்கே வீடு கட்டிக்கலாம். யார் தெரியுமா கொடுக்குறது? சுற்றுச்சூழல் அமைச்சர். யார்? எங்கள் அண்ணன் தங்கம் தென்னரசு. எப்படி இருக்குன்னு பாருங்க. அதில் 2025 முழுசுமாக அனுமதி கொடுத்து 3 மாதத்தில் CMDA Chennai பெருநகர குழுமத்துக்கு உடனடியாக அதுக்கு அப்ரூவ்டு கிடைக்குது.
அப்ரூவல் கிடைக்குது?
அதுக்கு யார் பொறுப்பு? ரவுடித்துறை அமைச்சர்
யார் சொல்கிறீங்க?
sekarbabu.
ஒரு அமைச்சர் அப்படிலாம் சொல்லக்கூடாது சார்.
என்னங்க நீங்கள் வேறு, கரைச்சி ஒருத்தன் வீட்டில் கொண்டே ஊற்றுறான், அதுக்கு பேர் என்ன? அது பேர் என்ன சார்? அவர் பண்ணுறதெல்லாம் ரவுடிசம் தெரியாதா? ஊர் உலகத்துக்கு தெரியாது.
இல்லை அவர் பண்ண மட்டும் சரியா சார்?
யார்
ஒரு துப்புரவு தொழிலாளி வந்து தப்பாக பேசுகிறது வந்து அது அவர் பண்ணது சரியா?
வழக்கு போடு. யாரை பயன்படுத்தினா தெரியுமா கரைச்சி ஊற்றுறதுக்கு? அன்றாடங்காட்சி மக்கள், தொல்குடி வகுப்பைச் சேர்ந்த மக்களை, பறையர்களை, பல்லர்களை பயன்படுத்திருக்க. நீ ஊற்றே கொண்ட, நீ கரைச்சி கையை விட்டு கலக்கி ஊற்று, தெம்பு இருக்க உனக்கு? சொல்லுங்கள் பாப்பா. இப்போ பேசுங்க. நான் அதுக்கு
இல்லை பாதிக்கப்பட்ட மக்கள் அது அவர் தான் பண்ணியிருப்பான்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? sekarbabu தான் பண்ணியிருப்பாருன்னு.
சார் ஏன் சார் தெரியாதா என்ன? அதிகாரம் கையில் இருக்குது, அதனால் எதை வேணாலும் அமுக்கிறதுக்கு பார்க்கலாம். கரூர் விவகாரத்தில் என்ன விளையாட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கிறேன்னு தெரியும்ல. நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஸ்ரீமதி கொலை வழக்கில் இருந்து இவங்க நடத்திய நாடகம் எல்லாமே வெளிச்சிருக்கு. ஏன் மலந்தண்ணியை குடித்தவனே குற்றவாளியாக்கிய கொடுமை உலகத்தில் எங்காவது உண்டா? இதை விட கேவலம் ஏதாவது இருக்கா? லாஜிக்காக இடிக்கலை. பெத்த உள்ள மருத்துவமனையில் இருக்குது சார் தண்ணி குடிச்சுக்கிட்டு ஒரு வாரமாக அந்த தண்ணியை தான் சார் என் பொண்டாட்டி சமைச்சு கொடுத்தா சோறா, நான் தான் சார் குற்றவாளி. எப்படி இருக்குது? நான் அதனால தான் சொன்னேன், டேய் தமிழ்நாட்டில் தீண்டாமை வன்கொடுமை இருந்தால் எவனும் போய் போலீஸ் ஸ்டேஷனை தேடி போயிடாத, நீ எவன் பெட்டிஷன் கொடுக்குறானோ அவன் தான் குற்றவாளி. அதனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தீண்டாமை வன்கொடுமை நிகழ்ந்தால் வாயை பொத்திக்கிட்டு உடம்பை பொத்திக்கிட்டு கம்முன்னு கிட வீட்டுக்குள்ள. இதுதான் இன்றைக்கி இருக்கிற அஜெண்டா. இப்போ பாருங்கள், இப்போ CMDA வந்து அனுமதி கொடுத்துருச்சு.
பயங்கரமாக அனுமதி கொடுத்துட்டான். எல்லா ஏற்பாடும் கல்லெல்லாம் போட்டான். கட்டுறா பார்ப்போம். யாருடைய சொத்தை யார் ஆட்டை போடுறது? இதுக்கு முக்கியமான அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரி படித்தவங்கெல்லாம் இருக்காங்க, மேதாவிகள். ரொம்ப அதான் அதிகாரிகள் இல்லாமல் இந்த ஆணவ திமிர்கள் வருமா?
இல்லை, இதில் எப்படி இன்வால்வ் ஆக முடியுங்கிறேன்.
பாருங்க, பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை பட்டா போட்டு கொடுத்த முருகானந்தம்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவருடைய ஒய்ஃபு சுப்ரியா ஷாகு, அமைச்சர் ரவுடித்துறை, 3 பேர் சேர்ந்து தான் அந்த இடத்த ஆட்டையை போடுறதுக்கான வேலையை செஞ்சதாக நான் சொல்லலை, பத்திரிக்கை செய்தி. இந்த சுப்ரியா பாபு தான் எல்லாத்துக்கும் காரணம். முருகானந்தம்னு ஐஏஎஸ். ஏப்பா உனக்கெல்லாம் கட்டிங் வந்துருச்சாப்பா? எவ்வளோ கொடுத்தாங்க? உன் மனைவிக்கும் போயிடுச்சா?
இல்லை, ஆதாரம் இருக்குது சார், இதுக்கெல்லாம் நம்ம பேசுகிறோமே ஓப்பனாக.
ஏங்க பத்திரிகை செய்தியை பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்கிறேன். பள்ளிக்கரணை ராம்சார் சைட்னு போட்டு தலைப்புச் செய்தியில் 2000 குரோர் ஹவுசிங் ஸ்கீம் அல்லேஜ்டுன்னு போட்டிருக்கான். நீங்கள் பேர் என்ன? Inside Pallikaranai Ramsar site. நான் சொல்லலை, அவங்க சொல்கிறாங்க. அதை தான் காட்டுறேனே. இப்போ இவங்கெல்லாம் எதுக்கு ஐஏஎஸ் படிச்சுட்டு வராங்க? ஆட்டை போடுறதுக்கா? அதுவும் சதுப்பு நிலத்தில். டேய், பல உயிர்கள் வாழுகிற இடம் அது. அது எங்கே தான் போகும்? எங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் சுற்றி வர யூக்கலிப்டஸ் காடை போட்டான்.
ஆமாம்,
எங்கள் பகுதியில் அரிமளம் ஒன்றியம் பிரம்மாண்ட காடு, தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய காடுங்கிறான் யூக்கலிப்டஸ் காடு. அங்கே இருக்கிற குரங்கு இருக்குல்ல, எல்லாம் வீட்டுக்கு வந்துருச்சுங்க. நீங்கள் இப்போ குரங்கெல்லாம் எங்கேயும் காட்டில் வாழலை, ஊருக்குள்ளே வந்துருச்சு. அரிமளம்ங்கிற ஒரு நகரத்துக்குள்ளே வந்துருச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா 100 குரங்கு, ஒரு 6 கோஷ்டி இருக்குங்க. ஒவ்வொரு கோஷ்டிக்கும் 100 100 குரங்கு. மனிதர்கள் வைக்கிற சோறை தின்னுட்டு வாழுதுங்க. காடை அழிச்சு போட்டு ஆரசுதியை போட்டால் விலங்குகள் எங்கடா போய் வாழும்? பைத்தியக்கார பயில்களா?
ஏற்கனவே ஒரு பக்கம் நீர் சத்தெல்லாம் உறிஞ்சிருது.
புதுக்கோட்டை மாவட்டம் வறட்சி மாவட்டம் ஏற்கனவே. அதில் யூக்கலிப்டஸ் மரத்தையும் கொண்டு நட்டுட்டான். அழிங்கடான்னு சொன்னால் நாங்கள் அழிக்க முடியாது. அப்படியா? அது என்ன மண் தெரியுமா? சிவப்பு கலரில் இருக்கும். எங்கள் வீட்டு கூரை வீட்டுக்கு, இங்கே பாருங்கள், எங்கள் வீடு கூரை வீடு, வெள்ளைக்கு சுண்ணாம்பு வாங்கி வெள்ளை அடிப்பாங்க.
விவசாயத்துக்கு ஏற்ற பூமி சார், இன்றைக்கி அழிஞ்சு போச்சுல.
காவிக்கு அங்கே தான் போய் காவி மண் அள்ளிட்டு வருவோம், தலையில் சுமந்துட்டு வருவோம். சின்ன வயசில் எனக்கு இன்றைக்கி ஞாபகம் இருக்குது. சிவப்பு கலரில் இருக்கிற மண்ணில் யூக்கலிப்டஸை போட்டு அந்த மண்ணை கெடுத்து குட்டிச்சராக்குறாங்க. 400 அடிக்கு கீழே தண்ணி, அங்கே தண்ணி இல்லை கிட்டத்தில். அது தெரியுமா உங்களுக்கு?
இல்லை சார், 1000 அடி போயிடுச்சு. இப்போ எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா 800 அடி தாண்டிடுச்சு.
ஒரே ஒரு செய்தி, கிட்டத்தட்ட 60-70 கிலோமீட்டர் நீளத்திற்குள்ள அந்த ஆரஸ்வதி காடு அதில் வெட்டுற அந்த மரங்களை எடுத்து ஈரோட்டுக்கு காகித தொழிற்சாலைக்கு கொண்டு போகிறான். அங்கே ஒரு காகித தொழிற்சாலை ஆரம்பிச்சிருந்தா நூற்றுக்கணக்கானவனுக்கு வேலை கொடுக்கலாம்ல. தடுமாறுறான் சார் அந்த அரிமளத்தில். வேலை இல்லை சார். அந்த நகரமே வளர்ச்சி அடையலை. ஏன்னு கேட்குறீங்களா? மேற்கிட்டு காடை உருவாக்கிட்டான்.
முந்திரி
முந்திரி கூட இல்லையே, எங்கள் ரெண்டு இடத்துல இப்போ தான் போட்டிருக்கான். அதுக்குள்ளே அதுவும் பல்வேறு போராட்டங்கள். இப்போ போன வாரத்தில் வந்து இப்போ என்ன செஞ்சுருக்கிறான்னா, அரிமளம் நகரத்தை ஒட்டிய பகுதியில் தேக்கு மரம் நட்டிருக்கான். அதுக்கு இப்போ சுற்றி வர கம்பி வேலியெல்லாம் போட்டிருக்கான். பல்வேறு போராட்டங்களுக்கு இடையில். ஆனால் 60-70 கிலோமீட்டர் யூக்கலிப்டஸ் காடுகள் தான் நிறைந்து கிடக்குங்க. நான் இன்னொன்று சொல்கிறேன், அந்த மக்கள் வேலை இல்லைங்க. மேற்கிட்டு காடு மறைச்சிருச்சு, வடக்கிட்டும் காடு மறைச்சிருச்சு, கிழக்கிட்டு ஆற்று படுக்க தாண்ட முடியாது, தெற்கிட்டு மட்டும் வயக்காடுகள் அழிச்சுக்கிட்டு வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நகரம் எப்படி முன்னேற்றத்துக்கு வரும்? ஒன்று தொழிலமைப்பை உருவாக்கணும், அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்கணும். எதுவுமே இல்லை. நான் கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அரிமளம் இன்றைக்கும் அப்படியே தான் இருக்குது. பேரூராட்சி நான் சொல்கிறது.
முன்னேற்றம் அடையாத ஒரு ஊராக போச்சு.
ஆக இவர்கள் இப்போ என்னென்னா, ஆர்எஸ்எத்தில் நிறைய கொள்ளை அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். வைக்கிறதுல கொள்ளை, வெட்டுறதுலையும் கொள்ளை.
கமிஷன் தான் சார் எல்லாம்.
அதனால தான் அந்த மரத்தை அழிக்க மறுக்கிறார்கள் இவர்கள்.
லோடுக்கு இவ்வளோன்னு காசு சார் கமிஷனா.
காசு கமிஷன் நடக்குது.
சரி, எங்கள் ஊரில் நடக்குது, இன்ன வரையும் நடக்குது.
அப்போ இவர்கள் கொள்ளையடிக்கிற நோக்கத்திலேயே எல்லாத்தையும் இந்த மண்ணை பாழாக்கி, மலைகளை உடைத்து, வனங்களை அழித்து இன்றைக்கி பள்ளிக்கரணையில் வந்து நிற்கிறான். பள்ளிக்கரணை முடிஞ்சிச்சுன்னா அது கடலுக்குள்ளே போயிடுவான். மிதக்கும் வீடுகள் கட்டித்தரப்படும். இத்தனாயிரம் கோடி டெண்டர் பண்ண போகிறான். அடுத்து அதான் பண்ண போகிறான் இப்போ. ஆக நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு மனிதன் மரங்களை வெட்டினான்னு குற்றச்சாட்டு வச்சிங்க, வாங்கியவன் எவன்னு சொல்லலை. கேட்டால் சந்தன கடத்தல்னு சொன்னீங்க. இன்றைக்கு சந்தன மரங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் விளைந்து கிடக்கிறது. அதை தூரில் வெட்டி வச்சுக்கிறான் இப்போ உள்ளவன். 21 வருஷம் ஆச்சு வீரப்பனார் இறந்து. இப்போ யாரா தூரில் வெட்டினது கேட்டால் கேள்வி இல்லை. ஏன் தூரில் வெட்டினான்னு தெரியுமா உங்களுக்கு? சேவுன்னு ஒன்று வரும்.
ஆமாம்,
அந்த சேவு வந்திருந்தால் 1 கிலோ கட்டை கிடச்சா கூட அன்றைக்கி 2000 கிடைக்கும் அவனுக்கு குடிக்கிறதுக்கு. வீரப்பனா வந்து வெட்டினார். ஆனால் மரங்கள் முளைத்தது. மலைகளை வெட்டுகிறார்களே, எப்பொழுது மலை முளைக்கும்? இதற்கு பதில் உண்டா?
கண்டிப்பாக
ஆக யாரையோ இவர்கள் கேலி கூத்தாகி கோடி கோடியாய் கொள்ளையடிப்பதிலேயே குறிக்கோளாக இருக்கிற இந்த இயக்கங்கள் துடைத்தெறியப்பட வேண்டும். இதுதான் நம்முடைய ஆசை.
கண்டிப்பாக சார். 2026 தேர்தல் இதற்கான பாடம் புகட்டுவான்னு நம்புகிறோம். மிக்க நன்றி சார்.
நன்றி.